sathyamithran செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ஹரி. tiruvallur மாவட்டம் முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் பிரதாப் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், tiruvallur மாவட்டத்தில் உள்ள முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு இரண்டு லட்சம் வாக்காளர்களுக்கும் கணக்கெடுப்பு படிவம் அந்தந்த வாக்காளர்கள் வசிக்கும் இல்லங்களுக்கு சென்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர் மூலமாக நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை படிவங்களை வழங்கப்பட உள்ளதாகவும், அந்த படிவத்தில் வாக்காளரது பெயர், புகைப்படம், மாநிலம், தொகுதி, பாகம் எண் மற்றும் பாகத்தில் வரிசை எண் அதில் அச்சடிக்கப்பட்டுள்ளதாகவும், அப்படிவத்தில் அதற்குரிய இடத்தில் வாக்காளர் அவரது பிறந்த தேதி, கைபேசி எண், தந்தை பெயர், தாயார் பெயர் மற்றும் ஆதார் எண் குறிப்பிட வேண்டும். மேலும் வாக்காளர் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தால் அவர் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் பெயர் இருப்பின் அப்பட்டியலின் தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண் ஆகியவற்றுடன் பெயர் மற்றும் இதர விவரங்கள் குறிப்பிட வேண்டும். இவ்விவரங்களை வாக்குச்சாவடி மைய அலுவலர் பூர்த்தி செய்ய உதவி புரிவார். மேலும் இவ்விவரத்தினை W W W dot elections dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் எனவும், வாக்காளரிடமிருந்து பெறப்பட்ட படிவங்களை அடிப்படையாக கொண்டு ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். மேலும் இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் வாக்காளர் பெயரோ அல்லது அவரது உறவினர் பெயரோ இருந்தால் அவரது பெயர் இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும் எனவும், இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்து சிறப்பு தீவிர திருத்த பட்டியலில் வாக்காளர் பெயரோ அல்லது அவரது உறவினர் பெயரோ இல்லாத பட்சத்தில் அவ்வாக்காளர்கள் பெயரை இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது குறித்து ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தொடர்புடைய சட்டமன்ற தொகுதியின் வாக்காளர் பதிவு அலுவலர் விசாரணை செய்து இறுதி உத்தரவு பிரிக்க பிறப்பிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். sathyamithran செய்திகளுக்காக tiruvallur மாவட்ட செய்தியாளர் கோபி. tiruvallur மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தை சுற்றி பார்ப்பதற்காக பூண்டி அடுத்த மோவூர் பகுதியைச் சேர்ந்த ராகேஷ் இருபத்தி இரண்டு வயது, அவர்களுடைய நண்பர்களான சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த ஏசி மெக்கானிக் யாசின் இருபத்தி இரண்டு, சுபான் இருபத்தி மூன்று, சமீர் அகமது பத்தொன்பது ஆகிய நான்கு பேரும் அருகம்பாக்கம் கிருஷ்ணா கால்வாய் பகுதியில் மீனவர்கள் நிறுத்தி வைத்திருந்த மீன்பிடி படகுகளை யாசின், ராகேஷ் ஆகியோர் ஒரு படகையும் சுபான், சமீர் அகமது இன்னொரு படகையும் எடுத்துக்கொண்டு பூண்டி ஏரிக்குள் சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக யாசின் எடுத்துச் செல்லப்பட்ட படகு கவிழ்ந்ததில் யாசின் நீரில் மூழ்கி மாயமானார்.
அதில் பயணம் செய்த ராகேஷ் நீச்சல் அடித்து கரை திரும்பினார். படகு கவிழ்ந்ததை பார்த்த மற்றொரு நண்பர்களான சுபன், சமீர் அகமது படகை கரைக்கு திருப்பினார்கள். படகு கவிழ்ந்து நீரில் மூழ்கிய சம்பவம் குறித்து அப்பகுதி மக்கள் பென்னாலூர்பேட்டை காவல் நிலையத்திற்கும் திருவள்ளூர் தீயணைப்புத் துறையினருக்கும் தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தேடும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி தண்ணீரில் மூழ்கிய யாசினை மூன்றாவது நாளான நேற்று சடலமாக தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். மேலும் மீட்கப்பட்ட உடலை பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து பென்னாலூர்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற இந்திய தேசிய பள்ளிகள் விளையாட்டுக் குழுமம் மாநில அளவிலான கராத்தே மாணவர்கள் தேர்வு போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் சிவகங்கை சிவம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பள்ளியைச் சேர்ந்த மாணவர் எஸ் சுஜன் சிங் அவர்கள் பங்கேற்று முதல் பரிசாக தங்கம் வென்று மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டில் மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தமிழகம் சார்பில் அவர் பங்கேற்க உள்ளார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக கதிரவன். ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள சிவாலயங்களில் அன்னாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக சின்னசேலம் அருள்மிகு சொர்ணாம்பிகை சமேத ஸ்ரீ ஸ்வர்ணபுரீஸ்வரர் திருக்கோவிலில் அன்னாபிஷேக பெருவிழா காலை பத்து மணி அளவில் ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர் ஜீவ சமாதியில் மகா ஹோம பூஜை நடைபெற்றது. நண்பகல் ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரை மகா அன்னாபிஷேக தரிசனம் நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக பக்தர்கள் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அன்னாபிஷேக பாவக்காய் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த பிரசாதத்தை வாங்க ஏராளமான ஆண்கள், பெண்கள் நீண்ட வரிசையில் நின்று பிரசாதம் பெற்றுச் சென்றனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருப்பூர் பதினைந்து வேலம்பாளையம் நேரு வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பர்வத நர்தினி உடனமர் அருள்மிகு ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அன்னாபிஷேக பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மாலை மூன்று மணிக்கு மேல் அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு அபிஷேக பூஜையும், ஐந்து மணிக்கு மேல் அன்னாபிஷேக அலங்கார தரிசன பூஜையும், காலை ஆறு மணிக்கு மகா தீபாராதனை பூஜையும், ஆறு மணிக்கு மேல் அன்ன பிரசாதம் மற்றும் அன்னதானமும் நடைபெற்றது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருப்பூர் தாலுகா செய்தியாளர் மணிகண்டன். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ஹரி. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக ஆர் எம் டி சி போக்குவரத்து கழக பேருந்து இயங்கி வந்தது.
இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக வேடச்சந்தூருக்கு வரவேண்டிய பேருந்து மாற்றுப்பாதையில், அதாவது வடமதுரையிலிருந்து கோவை மற்றும் போடிக்கு செல்கிறது. பஸ் போக்குவரத்து இல்லாமல் அன்றாட வேலைகள் மற்றும் இயல்பு வாழ்க்கை பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக வேடச்சந்தூர் பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். வேடச்சந்தூர் மக்களுக்காக கொடுத்த பஸ்ஸை எதற்காக போடிக்கு அனுப்புகிறார் ஆர்எம்டிசி மேனேஜர்? எங்களுக்காக கொடுத்த பேருந்தை திரும்ப அனுப்புமாறு வேடச்சந்தூர் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கண்டுகொள்ளுமா மாவட்ட நிர்வாகம்? பொறுத்திருந்து பார்ப்போம். SATHYAMITHRAN செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நாச்சிமுத்து.